ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி வந்து தேஜுவுக்கு அங்கன்வாடியில் அட்மிஷன் போட போகிறாங்க. ஆல்ரெடி கிளம்பிட்டா. அவளோட ஆதார் கார்டு அதுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் கொண்டுட்டு வர சொல்லியிருக்காங்க. 10 மணிக்கு மேலே தான் வர சொன்னாங்க. டைம் இப்போ 11 மணி ஆச்சு. நல்லா திட்டு வாங்க போகிறேன். அவளும் ரெடி ஆகிட்டா. இன்றைக்கி வந்து தேஜுவை இங்கே இருக்கிற அங்கன்வாடியில் எப்படி அட்மிஷன் போடுறாங்க, அதுக்கப்புறம் அங்கன்வாடி போகிறதுக்கு ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்களாம், அந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்தப்போ வீடு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த 2 நாளாக நாங்கள் வேலை செஞ்சதில் இப்போ வீடு எப்படி மாறி இருக்குன்னு பாருங்களேன். அங்கன்வாடிக்கு ரெடியா? போகலாமா? சரி. என்னம்மா இந்த தூக்குறேன், இரு, இந்த தூக்குறேன். இங்கேருந்து நான் தமிழ்நாடு போனப்போ வாசல் எல்லாம் நல்லா பச்சை கலரில் புதர் மாதிரி கிடந்திருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஒரு 2-3 சொரக்காய் கொடி வந்து சின்னதாக வந்தது. அதுதான் இவ்வளோ பெருசாக நல்லா வீட்டுக்கு முன்னாடி படர்ந்து போயிருக்கு. நாங்கள் சுத்தம் பண்ணதில் எவ்வளோ குப்பைன்னு பாருங்கள். சனிக்கிழமை வந்து அந்த இடத்துல கிடந்த பேப்பர் அது இதுன்னு எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டமாக எரித்தோம். நேற்று வந்து இந்த சின்ன சின்ன விறகு, காஞ்சு போன இலை நிறைய காஞ்சதாக கிடந்ததுங்களா, அதெல்லாம் கூட்டி எடுத்தனால டெய்லியும் எரிச்சிட்ருக்கோமா, அதனால நெருப்பு இன்னும் இருக்குது. அது இல்லாமல் சுத்தம் பண்ண வேண்டிய இடமும் நிறைய இருக்குது. இதுக்கு முன்னாடி மாடு கட்டியிருந்த இடமே பாருங்களேன் எந்த மாதிரி இருக்குன்னு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஒடிசாவில் ரொம்ப புயல், நிறைய காற்று அடிச்சதில்ல, அந்த டைமில் நினைக்கிறேன். நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் மஞ்சள் கலர் கவர் வாங்கி எல்லாத்தையும் கட்டி வச்சுருந்தோம். அதுவும் கிழிஞ்சு போய் வீட்டுக்கு பின்னாடி பயங்கர மோசமாக இருக்குங்க. அந்த இடம் சுத்தம் பண்ணணும். இப்போதைக்கு வீட்டுக்கு முன்னாடி மிளகா செடி இருக்குது, அந்த சொரக்காய் கொடி, ஒரு கத்திரிக்காய் செடி இருக்கும். அதுக்கப்புறம் ஓரத்தில் வெறும் மாங்காய் மரம் மட்டும்தான் இருக்குது. இதை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டோம். அது இல்லாமல் நான் வாசல் படிக்கிட்டு நின்று பேக் சைடு கேமராவில் நான் முன்னாடி காமிச்சேன் அப்படின்னாவே ஒரு முருங்கை மரம் தெரியும்லங்க. வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் வைக்கக்கூடாதுங்களா, அது ரொம்ப நாளாக தெரியும். வெட்டி விடுவாங்க, மறுபடியும் வளரும், நல்ல சூப்பராக கீரையாக வருதுங்கிறதுக்காண்டி அதை பறிச்சிடுவாங்க, மறுபடியும் வெட்டி விடுவாங்க. இந்த மாதிரியே இருந்தது. அந்த இடத்துல ஒரு சமையல் ரூம் மாதிரி கட்ட போகிறோம். அங்கே அடுப்பு வைக்க போகிறாங்க. இடம் அதிகமாக இருந்தது அப்படின்னா சாப்பாடு பாத்திரம் எல்லாமே அங்கேயே வச்சுக்கலான்னு அப்பா சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு சும்மா மூங்கில் மரம் மட்டும் ஊன்றதுக்கு 4 சைடும் குழி தோண்டி வச்சுருக்காங்க. நாங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் அம்மா இன்னொரு இடத்துல அடுப்பு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை முடிக்காமையே வேலை கிளம்பிட்டாங்க போல். அதுவுமே மழை பெஞ்சு நல்லா இல்லை. இதுக்கு முன்னாடி அந்த மழை பெஞ்சதில் வீடை சுற்றி எல்லா இடமுமே சேதமடைஞ்சு போயிருக்கு. இதுக்கப்புறம் வீட்டில் என்னென்ன வேலை நடக்கும்னு நான் ஒவ்வொரு அப்டேட்டாக உங்ககிட்ட காமிச்சிட்டே இருக்கேன். சரி வாங்க, 11 மணி ஆயிடுச்சு, சீக்கிரமாக அங்கன்வாடிக்கு போகலாம். ஒரு ஃபைலில் எல்லாமே எடுத்தாச்சு. தமிழ்நாட்டில் இருக்கும்போது அவள் சொல்லுவாள், அங்கன்வாடிக்கு போனால் நீயும் என் கூட வந்து உக்காந்துருமான்னு. இன்றைக்கும் அதே மாதிரியே சொல்கிறா. அங்கே போனதுக்கப்புறம் அழ போகிறான்னு நினைக்கிறேன். அதையும் பாருங்கள்.
நாங்கள் உள்ளே போகும்போது மற்ற குழந்தைங்களுக்கு அங்கன்வாடியில் நிறைய பாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பாங்கல்ல, அது வந்து மொபைலில் பார்த்துமே டான்ஸ் ஆட கற்றுக் கொடுப்பாங்க. அது காமிச்சிட்டு இருந்தாங்க. தேஜுக்கு என்ன கொடுக்குறாங்க, தேஜுக்கிட்ட எப்படி பேசுகிறாங்கன்னு ஒரிஜினல் வீடியோ உங்ககிட்ட காமிக்க முடியுமா என்னங்கிறதுமே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இருங்க பார்ப்போம்.
ଓ ବାପା କିସ ଖୋଲିବା ନା?
தேஜுவுக்கு ஒரு 2, 2.5 வயசு இருக்கும்போது நான் அங்கன்வாடி காலையில் போவேன் தெரியுங்களா? அந்த ரவா லட்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கோதுமை மாவில் ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க, சத்து மாவுலேயே கூட கிரி, அது வந்து பொங்கல் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அந்த டைமில் வந்து அங்கன்வாடியில் வர்ற பொண்ணுங்களுக்கு இதே கலர் பிங்க் அண்ட் ப்ளூவில் ஃப்ராக் இருந்தது. அதை பார்க்க அழகாக இருக்கும். சரி அந்த மாதிரி தான் ட்ரெஸ் இருக்கும்னு நினச்சேன். இப்போ வந்து புதுசாக இருக்குது. இந்த பிங்க் கலரில் சட்டை, அதுக்கு மேலே கோட் மாதிரி ஒன்று இருக்குது. நான் வேணால் வீட்டுக்கு போயிட்டு இல்லாட்டி நாளை காலையில் போட்டு விடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மேலே ஒரு கோட் மாதிரி, மேலே இருக்கிற அந்த ப்ளூ கலர்லேயுமே பட்டன் இருக்குது, உள்ளேயும் பட்டன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கீழே வந்து அது பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு மாதிரி நல்லா இருந்தது.
ତୁମ ନାଁ କଣ? ତୁମ ନାଁ କଣ ପଚାର।
அங்கன்வாடியில் கொடுத்த ட்ரெஸ்ஸு போட்டதுக்கப்புறம் தேஜு மடியில் உட்கார வச்சு எல்லாருக்கிட்டேயும் அவளை இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னாங்க. அதனால ஒவ்வொரு பசங்களாக அவங்கவுங்க பேரை சொல்லிவிட்டு இன்னொருத்தவங்க பேரை நீங்களாக கேட்கணுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்ருக்கும்போது பசங்க எல்லாருமே தேஜுவோட அப்பா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்களா, அதனால வெக்கப்படுறாங்க, பயப்படுறாங்க, சரியாக யாருமே பேசலை. தேஜுக்கு பக்கத்தில் ஒரு ரெட் கலர் ட்ரெஸ்ஸு போட்டு உட்காந்துருக்காள்ல, அந்த பொண்ணும் தேஜுவும் ஒரே செட்டு. தேஜு பிறந்த ஒரு 6 நாளைக்கு அப்புறம் அந்த பொண்ணும் பிறந்தது. ஃப்ரெண்டானா இவங்க 2 பேருக்குள்ளே தான் ஃப்ரெண்ட் ஆகணும். தேஜு இதுதான் உன் ஃப்ரெண்டு, நீ படிக்கிற வரையும் உன் கூட இருப்பான்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தேன். எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு சரியாக படிக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டதுக்கப்புறம் தேஜுவுக்கு ஒரு புக்கு கொடுத்தாங்க. இது வந்து சும்மா 3 வயசுக்கு அப்புறம் குழந்தைங்க பெயிண்ட் அடித்து விளையாடுவாங்கல்ல, கலரு சிறுசு பெருசு இதெல்லாம் தெரியும்ல, அதோட இந்த புக்கை வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் இருக்கவங்களும் சொல்லி கொடுக்கலாம். இல்லை அங்கன்வாடிக்கு டெய்லியும் வரும்போது சின்ன பேக்கில் கொடுத்து விட்டாலும் அங்கன்வாடிக்கு வந்துமே அவங்க படிச்சுப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்கங்கிறக்காண்டி ஒரு புக்கு கொடுத்தாங்க. இது அங்கேயுமே இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு டைம் அங்கன்வாடியில் இருக்கும்போது அவளாக சொன்னா பெருசு சிறுசு. அதை எப்படி சொன்னா அப்படின்னா, பெருசுங்கிறத தமிழில் சொல்ல தெரிஞ்சது, சிறுசுங்கிறத சுட்டியாட்டா அப்படின்னு சொன்னால் அங்கே பக்கத்தில் இருக்கவங்க சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் தாங்க இருக்குது ட்விஸ்ட்டே.
କହିବେ କଣ ନା ସବୁଆଡେ ବସିକି ନାହିଁ।
கொத்தமானிவு போ ஹஜிஜா ये देखना, ये भी तो संग संग लड्डू संग वो है ଦି ଜଣ ଏକା ପଡ଼ିବୁ ପରା। கொத்தமானு ହଁ ଦେଖଛୁ ନା, கொத்தமானிବୁ ଯା।
ତେଜୁ ସୁନା ଛୁଆ ପରା, ତେଜୁ ସୁନା ଝିଅ।
உன்னை ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, நான் அங்கேயே சொன்னேன்லம்மா. உன்னை அடிக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. பாரு, அவங்க உன் மேல கோவப்படுறாங்களா? நீயே பாரு, அவங்க கோவப்படல, சொல்றது கேளு. அவங்க கோவப்பட மாட்டாங்க. இங்க பாரு, எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த சாக்பீஸ் இருக்கு, இது இருக்கு. சொல்றது கேளு. நீ தான் தமிழ்நாட்டுல இருக்கும்போது சொன்னேல்ல, நான் இங்க வந்துட்டா நான் தனியா போவேன்னு.
କାନ୍ଦିନି, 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 ଖାଲି ଭାତ।
இங்கே இருக்கிற அங்கன்வாடி திதியுமே சொல்லிட்டாங்க, நீ வந்து ஒரு 5 மாதம் கூட்டிகிட்டு போய் அவங்க எங்கள் எல்லாரையும் மறந்துட்டா, அதனால் நீ ஒரு 4-5 நாள் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் அங்கன்வாடிக்கும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக போகுது. தமிழ்நாட்டில் இருந்தாலும் 2 மணி நேரம் டியூட்டி அங்கே தான். டைம் இப்போ 12:30. உங்களுக்கு பின்னாடி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன், காடெல்லாம் இருட்டாக இருக்கும். இங்கே 12:30. இன்றைக்கி காலையிலேருந்து வெயில் வரல, பயங்கரமாக குளிருது. மேடம் என்னை வீட்டுக்கு விடவே இல்லை. சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஒரே நாள்லேயே அந்த யூனிஃபார்மை எப்படி வச்சுருக்கான்னு பாருங்கள். குழந்தைங்க அப்படி தான் எனக்கு புரியுது. நாளையிலேருந்து இன்னும் ஒரு மாதத்துக்கு 2 மணி நேரம் இங்கே இருக்கிற அங்கன்வாடியிலையும் டியூட்டி பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆ, எது பார்க்குறீங்க? நான் போகிறேன். அம்மா இருமா, அங்கே போவேன், நம்ம கீழே விழுந்துருவேன். ஏம்மா இப்படி பண்ணுற? நான் போகிறேன், நீ சீக்கிரம் வா. போலாம் வாமா. சரி போது வா. இந்த ட்ரெஸ் அழகா இருக்குது உனக்கு. டைம் இப்போ 3:31 ஆகுது. அங்கன்வாடியிலேருந்து வந்ததுக்கப்புறம் நான் முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, இந்த வீட்டுக்கு பின்னாடி அந்த இடத்துல இருந்த கொட்டகை அங்கே பாருங்கள், அதெல்லாம் பிரிச்சுட்டு இங்கே முன்னாடி பேக் சைடில் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்கிற கொட்டகையெல்லாம் பிரிச்சுட்ருக்குறாங்க. இங்கேயுமே சுத்தம் பண்ணணும். உங்களுக்கே தெரியும், பொங்கல் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நெல் இல்லாட்டி வைக்கோல் வைக்கிறதுக்கு சுத்தம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இங்கே வாசல் எல்லாமே மண் பூசணும். ஆனால் அம்மா இங்கே இல்லை, வேலைக்கு போயிருக்காங்க. பொங்கலுக்கு வர்றாங்களா என்னன்னு தெரியாது, அது அவங்களோட விருப்பம். அவங்க வரல அப்படின்னாலுமே மண்ணெல்லாம் கொண்டுட்டு வந்து இந்த இடம்லாம் பூசி சாணி போடுற மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கணும். நிறைய வேலை இருக்குது. அதனால இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ மினிட்ஸ் கம்மியாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் இங்கே ஒடிசாக்கு வந்ததுக்கப்புறம் டெய்லியும் வீடியோ போடலாட்டி மிஸ் பண்ணுவீங்கல்ல, அதனால தான் இதையாவது அப்லோட் பண்ணணுன்னு ஒரு ஆசை. இங்கே பாருங்கள், 4 சைடுமே கம்பு ஊண்டிட்டு மேலே வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருந்த மாதிரி கவர் தான் போட போகிறாங்க. அடுத்த மாதம் இல்லாட்டி அதுக்கு அடுத்த மாதம் வந்து ஹாஸ்பெஸ்டஸ் போட்டு நம்ம சின்ன ஒரு வீடை கட்டலாம். கொஞ்சம் டைம் ஆகும், எடுத்த உடனே எல்லாமே செய்ய முடியாதுல்ல. அதனால் இப்போதைக்கு இதை போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்பா. கம்பெல்லாம் ஊண்டியாச்சு. நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்குள்ளே கவரெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நேற்றை விட இன்றைக்கி குளிர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மாறும். நேற்றெல்லாம் பயங்கர குளிருங்க. நான் வெளியே வீடியோ எடிட் பண்ணும்போது உங்ககிட்ட சொன்ன மாதிரி பெட்ஷீட் போத்தி தான் உட்காந்துருந்தேன். ஓகே, டைம் இப்போ 3:30 ஆயிடுச்சு. வீட்டில் நான் மட்டும்தானே இருக்கேன். எப்போதும் போல் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் நான் வீடியோ எடிட் பண்ணணும். அதனால் இதுக்கப்புறம் வாசலெல்லாம் கூட்டிகிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.